நான் வந்து பாஜகவுடைய கூட்டணி கட்சி, அகில இந்திய அளவிலே பாஜக தான் தலைமை கட்சி. கூட்டணி குறித்து அவர்களுடைய முடிவே இறுதி முடிவு என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து. இருப்பினும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான விருப்ப மனுவை தொடர்ந்து நான்கு, ஐந்து, ஆறு மூன்று தேதிகளிலே கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திலே மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் மற்றும் தேர்தலிலே நிற்க வேண்டும் என்று விருப்பம் தெரிவிக்கும் வேட்பாளர்கள் இணைந்து வந்து விண்ணப்பங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே நான்கு, ஐந்து, இன்று ஆறாம் தேதி வரை அதிக ஆர்வத்துடன் அதிக விண்ணப்பங்களை எல்லா தொகுதிகளுக்கும் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்கள். இதனை முன்னிட்டு நாளை ஒரு நாள் கூடுதலாக விருப்ப மனுவை கொடுக்கலாம் என்று ஒரு நாள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். ஏற்கனவே அறிவித்த நான்கு, ஐந்து, ஆறு தேதிகளோடு நாளை ஏழாம் தேதி அன்றும் விருப்ப மனுக்கள் பெறப்படும் என்று குறிப்பிட விரும்புகிறேன். அதன் பிறகு எங்களிடம் கொடுக்கப்பட்ட விருப்ப மனுக்களை பரிசீலனை செய்து அதற்கேற்றவாறு மாவட்டம், தொகுதி, வேட்பாளர்கள் என்று அதனை முறையாக சரியாக பிரித்து எங்களுடைய தேர்தல் குழு, பாரதிய ஜனதா தேர்தல் குழுவோடு தேர்தலுடைய தொகுதிகள் அதே போன்ற எண்ணிக்கைகள் கொடுத்து பேச இருக்கின்றது. மேலும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் குழு விரைவில் அறிவிக்கப்படும். அந்த தேர்தல் குழு பாஜகவினுடைய தேர்தல் குழுவோடு ஆலோசனை செய்து கலந்து பேசி நல்ல முடிவுகளை எடுக்கும்.
தேர்தல் குழு எப்ப அறிவிக்கும்? தேர்தல் குழு எப்ப அறிவிப்பு வெளியிடும்?
இன்று வரலாம், நாளை வரலாம், பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
பாஜகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி போகுது? பாஜகவுடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எப்படி?
நான் வந்து பாஜகவினுடைய கூட்டணி கட்சி, அகில இந்திய அளவிலே பாஜக தான் தலைமை கட்சி. கூட்டணி குறித்து அவர்களுடைய முடிவே இறுதி முடிவு என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து. இருப்பினும் நாட்டினுடைய ஒற்றுமை, ஒருமைப்பாடு, பொருளாதார வளர்ச்சி, பாதுகாப்பு இதனை கருதி தேசபக்தி உடைய கட்சிகள் எல்லாம் மத்தியிலே பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணியிலே சேர வேண்டும் என்பதுதான் தமாகவினுடைய தொடர் விருப்பம். அதனை மீண்டும் தெரிவிக்கிறேன்.
பாஜகவோட உத்தேச வேட்பாளர் பட்டியல் எடுத்துட்டு அவங்க மாநில தலைமை டெல்லிக்கு போயிட்டாங்க. நாம அடுத்த கட்டமா என்ன பண்ண போறோம்? ஏன்னா இது வேட்பாளர் தேர்வுலாம் எப்ப நடத்த போறோம்?
அகில இந்திய கட்சிகளுக்கு என்று ஒரு கோட்பாடு இருக்கிறது. அந்த கோட்பாடுகளை அவர்கள் முறையே கடைபிடிக்கிறார்கள் என்று நம்புகிறேன்.